ஆனா இவன் விமர்சனம் வைக்கிறதுங்கிறது வந்து ஒரு ஆபாசமாக அசிங்கமாக
முஸ்லிம் காஸ்ட் ப்ராப்ளம். ஓ, ஈய மறந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். அது காதல்ல வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரது சகஜம் தானே. மெசேஜ் கவனிப்போம். முஸ்லிம் இந்த பையன் ஆ? இல்ல ஹிந்து இல்ல, ஒரு ஹிந்து பெண்ணை தனது வாப்பாக்காக தனது அம்மைக்காக விட்டு கொடுத்துட்டு வரா ஒரு முஸ்லிம் பையன். ஒரு ஹிந்து பெண்ணு கூட இணைவது ஹராம் என்பதை அழகாக புரிந்து வைத்துள்ளார் இந்த பிங்க் சட்டை. ஆ. ஆனால் அவருக்கோ மெமரிஸ் பிரிங் பேக் மெமரிஸ் ஆகிறது. ஆ. அதனால் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லை, உனக்காக நான் லவ் ஜிஹாத் பண்ண ரெடியா இருக்கேன் அப்படின்ட்டு அந்த இந்து பொண்ணை வந்து கட்டி பிடிக்கிறார். நீங்க நானும் பண்றதாமா காதல்? இல்ல, இதுதான்.
வர்றோம் அப்படின்னா விமர்சனம் நீ வந்து இஸ்லாத்தை பத்தி வைக்கிறியா, இர்ஃபானை பத்தி வைக்கிறியா, திமுக பத்தி வைக்கிறியா, யாரை பத்தி வேணாலும் விமர்சனம் வைக்கலாம், வச்சுக்கிட்டு தானே இருக்கிறாங்க, நீங்களே பார்த்திருப்பீங்க.
எனக்கு ரொம்ப டவுட். நம்ம வந்துட்டு பீஃப் வந்து ஃபோக்கஸ் பண்றோம் இல்லையா, எல்லாரும் பீஃப் சாப்பிடணும், பீஃப் வந்துட்டு நார்மலைஸ் பண்ணணும், பீஃப் ஈட்டிங்க அப்படின்ட்டு. நம்ம ஏன் வந்து போக்க ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்கிறோம்? ஒரு எக்ஸாம்பிள் கேக்குறேன். ஒரு வேளை ஒருத்தர் வந்துட்டு போக்கு சாப்பிட்டு போக்கு வந்து சூப்பரா இருக்குங்க, பன்னிக்கறி ரொம்ப அமேசிங்கா இருக்கு, நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வரும்? அப்படி சொன்னா என்ன பிரச்சனை வரும்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். இருந்தாலும் நான் சொல்றேன், ப்ளீஸ் ஈட் போக். நான் சாப்பிட்டுருக்கேன், ரொம்ப அருமையா இருக்கும், ருசியா இருக்கும். போக்குல பன்னிக்கறி சூப்பரா இருக்கும். இப்ப பாத்துட்டு இருக்காங்கல்ல, ஒரு சில பேருக்கு மட்டும் வேர்க்க ஆரம்பிக்குமே. ஆஹ் ஏதாவது சொல்ல பாப்பா. பன்னிக்கறி சூப்பரா இருக்கும், பன்னிக்கறி நான் சாப்பிட்டுருக்கேன், பன்னிக்கறி சூப்பரா இருக்கும், எல்லாம் சாப்பிடுங்க. ஏதாவது சொல்லு பாப்போம்.
பன்னி கறியை தின்னுக்க, பன்னி திங்கிறதையும் சேர்த்து தின்னுக்க, ஒரு அப்செக்ஷன் இல்லை.
இந்த மாதிரி ட்ரிகர் பண்ணலாம் போலயே. ட்ரிகர் தான்டா பண்றேன். ஆமாண்டா, என்னடா
கல்ல தின்னு, பன்னிய தின்னு, பன்னி திங்கிறத தின்னு, எங்களுக்கு என்ன பிரச்சனை? எல்லாம் சரியான கோமாளி பயிலோடா இருக்கிறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிரியாணி மேன் என்று சொல்லக்கூடிய ஒரு முட்டா மூதேவி என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறான். நான்கு பிரிவுகளின் கீழ் அவன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல மூன்று நான்கு விஷயங்களை சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் அவன் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக கட்டிய அந்த பூங்காவை விமர்சனம் செய்தது பற்றி சொல்றாங்க. ரெண்டாவது காரணம் இஸ்லாமிய போஃபியா, இஸ்லாமியர்களையும் இஸ்லாத்தையும் தவறாக சித்தரித்து இவன் பேசிய பேச்சினால் தான் இந்த விளைவு ஏற்பட்டிருக்கிறது என்பதையும் சொல்கிறார்கள். அதே போன்று ஒரு டெய்லரை டெய்லரை வந்து இவங்க டாக்ஸி கட்டலை என்று சொல்லி அவங்களுடைய டெய்லர் தொழிலை அசிங்கப்படுத்தும் விதமாக என்ன செஞ்சிருக்கிறான் அப்படின்னா ஆபாசமாக அசிங்கமாக பேசி இவன் வீடியோ வெளியிட்டதுனாலையும், இந்த பிரியாணி பையனா பேர் பிரியாணின்னு இருக்குது, ஆனா அவன் முஸ்லீம் கிடையாது, பார்க்கறதுக்கு லேசாக தாடி வச்சிருப்பான். அதை வச்சு நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, சில பேர் என்ன நினைக்கிறோம், பிரியாணினா அவன் முஸ்லீம் தானே பிரியாணி, அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த அவனுடைய ஃபாலோவர்ஸாக இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு அறிவுபூர்வமாகவோ பேச மாட்டான், அசிங்கமா பேசுவான், ஆபாசமா பேசுவான். அவன் அம்மாவும் மயனும் உட்காந்துக்கிட்டு எந்த ஒரு கருத்தும் இருக்காது. அப்ப இப்படியான ஒரு சேனல் நடத்தக்கூடிய ஒருத்தன் தான் என்ன செய்யறான் அப்படின்னா, ஏற்கனவே இந்த மாதிரி இஸ்லாத்தை தவறாக விமர்சனம் பண்ணி பேசி, அதே மாதிரி இர்ஃபான் இர்ஃபான் வந்து ஒரு விபத்து நடந்துருதுல்ல வாகனத்தை வச்சு, அந்த விபத்தையும் விமர்சனம் பண்ணி இர்ஃபானை விமர்சனம் பண்ணி, ரெண்டாவது இர்ஃபான் வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு பிரியாணி கொடுத்தா கூட மதத்தை வளர்க்கறதுக்கு இன்னும் சொல்ல போனா அவர் பிடிப்பான ஒரு ஆளும் கிடையாது. என்ன தங்க மோதிரம் போறதையே வந்து அவர் கேலி கிண்டல் பண்ணி பேசிய ஒரு ஆளு இர்ஃபானை வந்து இஸ்லாத்தை விமர்சனம் பண்ணி பேசுனதுக்கு நம்ம வீடியோ போட்டுக்கிறோம். பேரு இர்ஃபான் இருக்குல்ல, உடனே என்ன செய்யறான் அப்படின்னா இர்ஃபானுக்கு பதில் கொடுக்குறோம் அப்படிங்கிற பேர் அவன் கொடுத்து இர்ஃபான் இவனுக்கு பதில் கொடுத்து மதத்தை வளர்க்கறதுக்கு பிரியாணி போட்டு மதத்தை வளர்க்குறாங்களாம். இந்த அளவிற்கு இந்த இந்த பிரியாணி மேன் என்று சொல்லக்கூடிய இந்த முட்டாப்பை என்ன பண்ணிட்டான்னா பேசிடுறான். அதே மாதிரி தற்கொலையை தூண்டக்கூடிய வகையில ஒரு மூணு மணி நேரம் லைவ் போட்டிருக்கிறான் முட்டாப்பைய. மூணு மணி நேரம் என்னத்தை தான் அதுல பண்ணான்னு தெரியல. அப்ப அங்க அதுல வந்து என்னன்னாக்கா அந்த துணியை போட்டு தொங்கி நம்ம சாக போறோங்கிற மாதிரி பேசி, ஏன்னா இதுல அவன் அவனுக்கு கமாண்ட்ல கழுவி ஊத்திட்டாங்க. அப்ப இதுல ஸ்ட்ரெஸ் ஆகி, ஏன்னா இந்த மாதிரி ஆபாச நாயன் என்ன பண்றான் அப்படின்னா அதை நான் சாக போறேங்கிற மாதிரி சொல்லி, அப்புறம் அவங்க அம்மா கதவை திறக்க வந்து அதுக்கு பழைய விஷயங்கள்லாம் எடுத்து பேசி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசி இன்றைக்கு ஒரு பெண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து இது என்ன ஆகுது அப்படின்னாக்க, இவன் வந்து இன்றைக்கு வந்து ஒன்று ரெண்டு நாளாக இவனை பற்றி தான் செய்திகள் எல்லா யூடியூப்கள்லையும் போய்கிட்டு இருக்குது. நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, விமர்சனம் நீ வந்து இஸ்லாத்தை பத்தி வைக்கிறியா, இர்ஃபானை பத்தி வைக்கிறியா, திமுக பத்தி வைக்கிறியா, யாரை பத்தி வேணாலும் விமர்சனம் வைக்கலாம், வச்சுக்கிட்டு தானே இருக்கிறாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆனா இவன் விமர்சனம் வைக்கிறதுங்கிறது வந்து ஒரு ஆபாசமாக, அசிங்கமாக, ஒரு கேவலமாக, நல்ல ஒரு முறையில இல்லாம நாதாரித்தனமாக இந்த மாதிரியான ஆட்கள் விமர்சனம் வச்சதுனாலதான் இவன் வந்து கைது செய்யப்பட்டிருக்கான். இந்த மாதிரி ஃபேமஸ் ஆகிறதுக்காக பேசுறானா இல்ல இதை வச்சு வியூஸ் வர்றதுக்காக பேசுறானான்னு தெரியல. அப்ப இந்த அளவிற்கு அசிங்கமாக அவனுடைய வீடியோக்கள்லாம் நீங்க உள்ள போய் நீங்க பாத்தீங்கன்னாக்க அந்த அளவுக்கு மொக்கையா இருக்கும். ஆனா காமெடிங்கிற பேர்ல இந்த மாதிரியான கருத்துக்களை அவன் என்ன பண்றான்னாக்க அவனுடைய வீடியோக்கள்ல சொல்லியிருக்கிறான். இதுல பிரபலமான யூடியூபர்கள் எல்லாருமே எப்படி வீடியோ போட்டிருக்கிறாங்க அப்படின்னா இந்த மூன்று நான்கு விஷயங்களை வச்சுதான். அப்ப இந்த மூன்று நான்கு விஷயங்கள்ல வந்து இந்த பூங்கால வந்து படுத்துக்கிட்டு அங்க வந்து அதுக்காகத்தான் மரம்லாம் இருக்குது, லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் தவறான விஷயங்கள் பண்றதுக்கும் புதற்குள்ள போய் பண்றதுக்கு தான் மரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி திமுக காரவங்களையும் திமுகவையும் அதிகமாக அசிங்கமாக ஆபாசமாக கழுவி ஊத்தி, அதே மாதிரி இஸ்லாத்தையும் அதாவது இஸ்லாத்தை வம்புழுக்கிற இர்ஃபானை வைத்து இஸ்லாத்தை வம்பு குழுக்கிறது. ஏன்னா இர்ஃபானுக்கு இஸ்லாத்துக்கு என்ன இருக்குது? அப்ப இதை வைத்து வம்புக்கிழுத்து அதை வச்சு கொச்சத்தனமான வீடியோக்களை போட்டு உனக்கு டவுட்டா இருந்தா உனக்கு இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் விமர்சனத்துக்கு உட்பட்டதான் இஸ்லாமிய மார்க்கம். நீங்க தாராளமா விமர்சனம் பண்ணலாம், கேள்வி கேட்கலாம், விவாதம் பண்ணலாம், அனைத்தையும் தாண்டி தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் இங்கே வந்திருக்கிறது. அப்ப ஆனா அதை சரியான முறையில முறையா கேளு.
அப்ப முறையா கேட்டீங்கன்னா முறையா இஸ்லாமியர்கள் பதில் சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது அவன் ஏற்கனவே இந்த மாதிரி எல்லாம் வந்து என்ன செஞ்சிருக்கிறான்னாக்கா விமர்சனம் பண்ணியிருக்கிறான். ஆனா இது வரைக்கும் நிறுத்தினான்னாக்கா நிறுத்தல. இதற்கு வந்து இஸ்லாமியர்கள் பதில் கொடுத்திருக்கிறார்கள். இந்த நாய் பேசின பேச்சுக்கெல்லாம் இஸ்லாமியர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னாக்கா அழகிய முறையில பதில் கொடுத்திருக்கிறாங்க. அவன்கிட்டயே ஃபோன் பண்ணி அதையும் ரெக்கார்டு பண்ணி அதையும் வீடியோவா வெளியிட்டிருக்கிறார்கள். அப்ப இதற்கு முன்னாடி ஒரு வருடத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தான். அப்ப இதுக்கு லீபாயில இருந்து அதே மாதிரி பேட்டை டிவில இருந்து இப்படி இஸ்லாமிக் சேனல் வந்து நிறைய இவனுக்கு பதில் கொடுத்திருக்கிறாங்க. கொஞ்சம் அடங்கி கறந்தான். இர்ஃபான் விஷயத்துல எந்திரிச்சிட்டான். இர்ஃபான் என்ன செஞ்சாலும் அவனுக்கு பதில் கொடுக்கறது. அப்ப இவனுக்கு அந்த அம்மாவுக்கு அந்த அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா டெய்லர் டெய்லர் தொழில் பண்றாங்க. அப்ப அவங்க வந்து டாக்ஸ் கட்டுறாங்களா, இது டாக்ஸ் நம்பர் என்ன, ஒரு பில்லு நம்பருக்கும் டாக்ஸ் நம்பருக்கும் வித்தியாசம் தெரியாம இவன் வீடியோ போட்டு லைக்ஸுக்காக ஷேருக்காக அதுக்கு பிறகு அதுக்கு ஒருத்தர் பதில் சொல்றாரு, அவர் யூடியூப்ல சொல்றாரு. அந்த அளவுக்கு முட்டாள்தனமாக அறிவற்றத்தனமாக மங்குனித்தனமாக இருப்பான் இவன் அப்படின்னு சொல்லி அதுக்கு பதில் சொல்றாங்க. இவன் எல்லாத்துட்டையும் முட்டி மோதி மூக்குடைப்பட்டு வந்ததுதான் வந்து மிச்சம். இஸ்லாமியர்கள் மாத்திரம் இஸ்லாமியர்கள்ட்ட மாத்திரம் இவன் மூக்குடைப்பட்டு வரல, இவன் எல்லாத்தையும் மூக்குடைப்பட்டு வந்திருக்கிறான். எப்படா இவன் மாட்டுவான் என்று சொல்லி எல்லாருமே, ஏன்னா இவனுடைய அலும்பு தாங்க முடியல, தாங்க முடியாம இஸ்லாமியர்களும் சரி, திமுக காரவங்களும் சரி, இர்ஃபானும் சரி, அந்த டெய்லர் அம்மாவும் சரி, ஏன்னா இந்த நான்கு விஷயங்களை வச்சுதான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு, இதை வச்சுதான் சொல்றாங்க. எல்லாருமே என்ன பண்றாங்கன்னாக்க இவன் ஏன்னா இந்த மாதிரி ஆட்களை கருத்து சுதந்திரம், அது இல்ல சில பேர் என்னண்டா கருத்து சுதந்திரம் பறிக்கப்படுகிறது, அதுக்காக வந்து கைதியா பண்றது. ஏன்னா கருத்துங்கிற பேர்ல கண்டதையும் உளறி கொட்டுறவனை போய் நீ கருத்துன்னு சொல்லலாமா? கண்ணியத்தோடு கணக்கா கரெக்டா பேசுறவனா கருத்து சுதந்திரம் சொல்லு. இந்த மாதிரி ஆட்களை நீங்க வாய் அடைக்கணும் அப்படின்னா அரெஸ்ட் பண்ணி சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறது தான் சரி. சில யூடியூபர்கள் வந்து கைது செய்யப்படுறாங்க. இப்ப வந்து சவுக்கு சங்கர் அவரும் ஒரு யூடியூபர் தான், அவரும் கைது செய்யப்பட்டாரு. ஏற்கனவே இர்ஃபான் மேல ஒரு வழக்கு இருந்துச்சு. இர்ஃபான் வந்து வெளிநாட்டுக்கு போய் அந்த குழந்தைய வந்து ஆனா பெண்ணா டெஸ்ட் பண்றது, அது சட்டத்துக்கு இப்ப சட்டப்படி அது தப்பு. அந்த நாட்டு சட்டப்படி ஓகே, இந்த நாட்டு சட்டப்படி நீ இங்கே தானே இருக்க, உன்னை யார் அந்த வேலை பார்க்க சொன்னா அதையுமே கண்டிச்சுதான் நம்ம போட்டோம். அப்ப அப்படி இருக்கும்போது சட்டப்படி இது போன்ற ஆட்களுக்கு நடவடிக்கை எடுத்தால் மாத்திரம்தான் இந்த மாதிரியான ஆட்கள் வந்து ஏன்னா இப்ப பெயில வெளியே வர முடியாது, பெயிலே கிடைக்காதான், இனி உனக்கு ஜெயிலு தானா அந்த மாதிரிதான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவிற்கு அவர் மீது வெளியே வராத அளவிற்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்னா அவர் யூடியூப் ஏன்னா ஆய்வு பண்ணிடுவாங்கல்ல. இப்ப நம்ம ஒரு கருத்து நம்ம மேலேயுமே வழக்குகள்லாம் இருக்குது, ஆனா அந்த வழக்குகள் எல்லாம் ஆதாரங்களோடு நம்ம சமர்ப்பிச்சோம்னா வழக்குகள் எல்லாம் ரத்தாயிரும். எஸ்பி ஆபீஸ்ல போய் நமக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, நம்ம பே நம்ம பேசின விஷயத்துக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. எஸ்பி என்ன செஞ்சுட்டாருனாக்கா திருப்பி அனுப்பி விட்டுட்டாரு. நீங்க யூடியூபர் மேல நீங்க வழக்கு பதிவு செய்ய சொல்றீங்க, நடவடிக்கை எடுக்க சொல்றீங்க, அவர் பேசுனதுல வெட்டுவேன் குத்துவேன் அந்த மாதிரி ஏதாவது பேசியிருந்தா சொல்லுங்க, அவர் ஆதாரங்களோட ஆடியோ காட்டி பேசியிருக்கிறாரு, நீங்க வேணா ஒரு வீடியோ போட்டுங்கன்னு சொல்லி எஸ்பி அனுப்பி விட்டாரு.
அதே போல் சில இடங்கள்ல வந்து லோக்கல்ல வந்து கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு நேரா எஸ்பி ஆஃபீஸ் போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம மேலேயும் கம்ப்ளைண்ட் தான் கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் நிக்கல. ஏன்? நம்ம வந்து வாயிலிருந்து வெளிவரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் வரிகளுக்கும் நம்ம தான் பொறுப்பு. அப்ப நம்ம பொறுப்பா இருக்கும்போது முறையா கரெக்டா பேசணும், சட்டத்துக்கு உட்பட்டு பேசணும். சில விஷயங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அட்வொகேட் ஆலோசனை பண்ணிட்டு தான் பேசுவோம். இந்த மாதிரி விஷயங்களை பேசலாமா, சட்டப்படி இதுக்கு எதுவும் நடவடிக்கை வருமா அப்படின்ட்டு தான் நம்ம பேசுவோம். அப்ப அதை மீறி நம்ம இதுல பேச மாட்டோம். அப்ப யூடியூபர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே கருத்து சுதந்திரம் பறிக்கப்படுதா அப்படின்னா கிடையாது. கரெக்டான கருத்தை சொல்றவங்களுக்கு கருத்து சுதந்திரம் பறிக்கப்படுவது இல்லை. இந்த மாதிரி கண்டமேனிக்கு உளறி கொட்டக்கூடிய இந்த மாதிரி பிரியாணி மேன்கிற மாதிரியான ஆளுகளுக்கு என்ன ஆகும் அப்படின்னாக்க, கருத்து சுதந்திரம் வந்து இப்படியான கருத்துக்களை சொல்லக்கூடாது, முடக்குனா தான் நாளைக்கு இது போன்ற ஆட்கள் முளைக்க மாட்டாங்க. அதனால சட்டப்படி இவர்கள் நடவடிக்கை எடுத்தது என்பது ஏதோ முஸ்லீமை திட்டான், இஸ்லாத்தை விமர்சனம் பண்ணிட்டான் அப்படிங்கறக்காக நாங்க வந்து சந்தோஷப்படல. இவர் விமர்சனம் பண்ண முறை சரியில்லை, ஆகையால் இவர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை சரிதான் என்பதை இதிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். யூடியூபர்களும் இனிமேல் விமர்சனம் செய்யக்கூடியவர்களும் நாவுகளை முறையாக பேணி நாகரிகமான முறையில் விமர்சனம் செய்து உங்களுடைய கருத்துக்களை, கருத்து சுதந்திரத்தை பதிவிட வேண்டும் என்பதுதான் இதிலிருந்து நாம் சொல்லக்கூடிய செய்தி. வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.